சதீஷ் வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இப்போது என்ன ஃபீல்டுங்க, எந்த ஏரியா,
அண்ணா தாண்டிக்குடி, கொடைக்கானல் பக்கத்தில் இல்லைங்கண்ணா, தாண்டிக்குடிங்கிற ஊரில் இருக்கோங்கண்ணா. தே தோட்டத்தை வந்து தோட்ட தே தேவதாசுங்கண்ணா தோ தோட்டத்துக்காரர் பேர்.
தோட்டத்துக்கார பேருங்க? ஓகேங்க, சரிங்க.
அவர் கொஞ்சம் ஃபங்க்ஷனால் வெளியே போயிட்டார். இது இடையில தான் வந்து பார்த்தோம்ங்கண்ணா. நடவு நட்டு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் இடையில தான் வந்து பார்த்தோம். வளர்ச்சியே வர மாட்டேங்குது எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தோம். கொடுத்து இப்போ ஒரு இருபத்தி மூணு நாள் ஆகுதுங்கண்ணா. ஃபஸ்ட்டு வந்து செட்டு கொடுத்தோம்னா, செட்டு ஸ்டிம்ரேஜ் ஸ்ப்ரே பண்ண சொல்லி கொடுத்துருக்குங்கண்ணா. செட்டும் கீழே வேரில் கொடுத்துருக்கோம்ண்ணா. கொடுத்ததுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதோட வளர்ச்சி வந்து நல்லா இருக்குன்னு தோட்டத்துக்காரே சொல்லியிருக்காருன்னா அவரே வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விட்டுருந்தாரு. இப்போதைக்கு அவர் இல்லைங்கண்ணா. கொடுத்ததுக்கப்புறம் வந்தது இது கொடுக்காததுக்கு முன்னுக்கு கீழே இருக்கிற க்ரோத்து வள வளர்ச்சிங்கண்ணா. கொடுத்த பின்னாடி வந்திருக்கிற வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குது என்னங்கிறது.
வளர்ச்சின்னு நீங்கள் எதை சொல்ல வர்றீங்க?
வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே இருக்குதுங்கண்ணா, க்ரோத் ஆனது.
ம்
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மருந்து கொடுக்காத முன்னுக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு நாளாக நாற்பத்தாறு நாளாக சொன்னாங்கண்ணா. கொடுத்து செடி வளர்ச்சி ஆகலை எங்களுக்கு, அப்படியே நறுங்கி போய் உட்காந்தே இருக்குன்னு சொன்னாங்க.
சரிங்க. ம்
கொடுத்த பின்னாடி ஒரு இருபது நாள்லேயே நல்லா க்ரோத் மேலே வந்திருக்குது வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃப்ளவரிங்லாம் சுத்தமாக இல்லை, எடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
அப்போ பார்த்தா இதோடைய
இலைகளுமே நல்லா மாற்றம் தெரியுதுங்கண்ணா. இலையோட மாற்றமே நல்லா இருக்குது, அகலமாக இருக்குது. நம்மளுது
செட்டு கீழே கொடுத்து ஸ்டிம்ரிச்சு மேலே ஸ்ப்ரே பண்ணியிருக்கு.
ஸ்ப்ரே பண்ணியிருக்குங்கண்ணா.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய லென்த்து குறைவாக இருக்குது, இதோட லென்த்து வந்து அதிகமாக இருக்குது.
லென்த்துகளுமே அதிகமாகவும் இருக்குது, நல்லா ஊக்கமாகவும் இருக்குது, தடிமனாகவும் இருக்குங்கண்ணா. இது சில ஸ்லிம்மாக இருக்குதுங்கண்ணா, சத்து இல்லாமல்.
ம் ம் ம்
இதுக்கு வந்து சத்தோட நல்லா ஆக்டிவாக இருக்குது.
இப்போ கீழே பார்த்தீங்கன்னா காய்களோட எண்ணிக்கை குறை குறைவாக இருக்குது.
அதிக கம்மி குறவாக இருக்குது. பூ பூவோட எண்ணிக்கையும் குறவாக இருக்குது.
இப்போது கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு பூக்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
இப்போ இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா மே
பதினேழுங்கண்ணா.
பதினேழு. கொடுத்து கரெக்டாக இருபத்தி மூணு நாள் ஆகுதுங்களா?
ஆமாம் ஆமாம், இருபத்தி மூணு நாள் ஆகுது. இது வந்து ப பயன்படுத்தாத பகுதிங்கண்ணா,
இதோ இது வந்து நம்மளுது கொடுக்கல.
கொடுக்கல, கொடுக்காத பகுதி.
நல்ல வித்தியாசம் தெரியுது இல்லைங்களா?
ஆ வித்தியாசம். ஆமாம், மழை மோடமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு மறுநாள் தான் அடிச்சிங்க.
சரிங்களா மோடம் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ம மரணாத்தம் அடிச்சு.
அது அஞ்சு நாலு நாள் ஆகுது இன்னைக்கோட.
ம் அதான் நாலு நாள்.
ஃபஸ்ட்டு வந்து ஆன்டிவைரல் தான் அடிச்சதுங்க.
ஆ ஆன்டிவைரல் வைரஸ் விழுந்ததுக்கு ஆன்டிவைரல் கொடுத்தது.
ம் ஃபஸ்ட் அடிஷன்.
ம் ம்
ஆன்டிவைரல் கொடுத்தது கொடுத்து அடித்து நாலு நாள் கேட்புங்க. அரெஸ்ட் அப்படியே இது கீழே வந்து அப்படியே அரெஸ்ட் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வந்து நல்லா வந்து
இப்போ அது கொடுத்ததுக்கப்புறம் வந்து கொழுந்தது
ம் அதுக்கு மேலே ஒன்று.
ஆமாம், இதுக்கு மேலே இதுக்கு மேலே இருக்கிறது கொடுத்ததுக்கப்புறம் வந்து வைரஸ் அப்படியே அரெஸ்ட் ஆகிருக்கு.
பரவாயில்ல இல்லைங்களா?
இல்லை பரவாயில்ல, அப்படி
பரவாயில்ல பரவாயில்ல. இந்த இதில் ரெண்டு அப்படியே நிற்கிது, அவ்வளோ.
விழுந்தது அப்படியே இருக்குது. எக்ஸ்ட்ரா பரவ எக்ஸ்ட்ரா ஆகலை. இல்லாட்டி டெய்லிக்கும் ஒவ்வொரு தூருக்கு வந்துக்கிட்டு இருந்துச்சுன்னு சொன்னாங்க.
ம் அதுக்கப்புறம் ஆகலை. இன்னொரு நாலஞ்சு ஊரில் இருந்துச்சு, அவ்வளோதான்.
அதே அக்கா சொன்னாங்க, இன்னைக்கு ஒன்று வரும், நாளைக்கு ஒரு ஊரில் வந்துருக்கு, நாளைக்கு ஒரு இதில் அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது சாமின்னாங்க.
அப்போ இது கொடுத்ததுக்கப்புறம் இது மேலே வரல.
அப்படியே அப்படியே அரெஸ்ட் ஆகிருக்குது. க்ரோத் வந்து மேலே வந்து அப்படியே நல்லா நல்லா இதாக வருது.
மேலே கொழுந்து இந்த வாடுறதுக்கு எதுவும் இல்லைங்களா?
இருக்குங்க, கொடுத்துக்கலாம். செடி வாட்டலுக்கு
ம், செடி
செடி வாடலை கீழே ரேப்பப் இருக்குங்க.
ரேபு நான் போட்டு விட்டுருந்தேன், ஆல்ரெடி கொடுத்துருந்தேன். மாமாட்ட அமௌண்ட் கட்டி விட்டுருந்தா இன்னைக்கு கொண்டு வந்துருக்கலாம்.
அப்படிங்களா?
கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு டவர் இல்லாமல்.
இது மாதிரி.
இந்த ரேப்பப் கொடுத்தோம்னா இந்த வாடல் இருக்குது இல்லைங்களா, கீழே வேரில் கொடுக்கணும்.
ம். சரி சரி
வேரில் கொடுத்துட்டோம்னா உங்களுக்கு இந்த வாடல் அரெஸ்ட் பண்ணிக்கலாம்.
சரி
ஒரு ரெண்டு டைம் கொடுக்கணும், அரை லிட்ரு அரை லிட்ரு. ஒரு வார கேப்பில் ரெண்டு டைம் கொடுத்துட்டிங்கன்னா அதை அரெஸ்ட் பண்ணிக்கலாம் கீழே.
சரி. தூர் மருந்து ஊற்றுறோம்.
ஆமாம் ஆமாம்.
தூர் ஆ தூர் மருந்து.
இந்த செட்டு ரேப்பை போட்டிருக்கேன்னா ஒரு லிட்ரு செட்டு ஒரு லிட்டருக்கு போட்டிருக்கேன்.
சரிங்க,
ஸ்டிம்ரேஜ் அரை லிட்ரு போட்டிருக்கேங்கண்ணா.
ஓகேங்க.
பயனேட் நூறு போட்டிருக்கிறேன் மாமாவுக்கு. அது அதான் செ செட்டு
அது ஊற்றி விட்டிங்கன்னா இந்த பழுப்புமே இன்னும் சீக்கிரம் அரெஸ்ட் ஆகுங்க.
சரி சரி.
இப்போ அங்கே அங்கங்கே வருது இல்லைங்களா,
ஆ வரல, வரல வந்துட்டானுங்க.
இல்லை வரலை, வந்திருந்தது இதெல்லாம்.
ஃபஸ்ட்டு வந்தது சொல்கிறேங்க.
ம்
ஃபஸ்ட்டு வந்திருக்கிறதே நீ வந்து மேலே அடித்ததுனால பார்த்தீங்கன்னா வேரில் தான் இருந்தால் அதையும் அரெஸ்ட் பண்ணிக்கும்.
சரி சரி.
அந்த ரேப்பப்போ ரெண்டு டைம் பண்ணிக்கலாமாம்மா. ஒரு லிட்டர் இந்த பேரலில் கலந்து தூரில் ஊற்றி ஊற்றி விட்டால் போதும்.
ம். ரெண்டு பேரில் பிடிக்கும் தூர் மருந்துக்கு.
தூர் மருந்து ரெண்டு பேரில் பிடிக்குங்களா?
ம்.
அப்போ அரை லிட்ரு வச்சு அரை லிட்ரு ரெண்டாக டிவைட் பண்ண சொல்லிக்கிறேன்.
ரெண்டு பேரில் வருங்களாண்ணா?
ஆ ரெண்டு பேர் தூர் மருந்து நான் ஊற்றுனாங்க.
ம்,
இந்த முதல்ல காய்ப்பூல் கொடுத்தது ஊற்று இந்த மாதிரி கீழே ஊற்றணும்.
ம் ம் சரி சரி.
இந்த டப்பாவில் மூந்து ஊற்றுவோங்க.
அப்போ ரெண்டுன்னா அப்போ கால் லிட்ரு கால் லிட்ரு ஊற்றிக்கலாம்.
கால் லிட்ரு கால் லிட்ரு
ஆ சரி
அது ரெண்டு டைம் பண்ணிக்கலாம். ஒரு லிட்ரு போட்டு ஒரு லிட்டராத்தே வராது நம்மளுக்கு.
சரி.
ஒரு வார கேப்பில் ரெண்டு டைம் கொடுத்துருங்கண்ணா. ஒரு வார கேப்பில்.
ஒரு வாரத்துக்கு ரெண்டு டைம்.
ஆ.